அன்பார்ந்த sembiyanadu sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நேற்று போட்டிருந்தோம் பாண்டியர் யாரு அப்படின்னு. இது என்னன்னா, நம்ம பார்க்க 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 என்னமோ ஒரு மாதிரியாகவே போய்கிட்டு இருக்கு. இது சரியான ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து மையப்படுத்தி இது விளக்கம் கொடுக்கல அப்படின்னா அது சரியாக வராது. அதனால தான் அது அடுத்த பதிவு நம்ம தொடர்றோம். ஆமாம், இது என்ன பாண்டியர்ன்றது நாம் வந்து நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அது உலகத்துக்கே தெரியும் யார் பாண்டியர்னு. மறவர் தான் பாண்டியர் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இங்கே ஒரு கூட்டம் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்ட்டு ஒரு கும்பல் வந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது ஒரு வீடியோ பார்த்தேன், பார்த்தா சிரிப்பாக தான் வருது. என்னமோ தொல்பொருள் ஆராய்ச்சியாளராம் அந்த அம்மா. அது என்ன சொல்லுது, ஐயையோ அது என்னடா அது, இது உண்மையிலேயே இது வந்து வேற எதுவும் பிரச்சனை கிரச்சனை இருக்கா அந்த அம்மாவுக்கா அப்படின்னு ஒன்றும் புரியலை நம்மளுக்கு. ஏன்னா தேவேந்திரர்கள் வந்து முதல்ல தேவேந்திரர்னு பேரை வந்து யூஸ் பண்ற விட்டதே வந்து ஏதோ சரி போறாங்க, ஏதோ கேட்குறாங்க, நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாம், போய் தொலையுது. ஏன்னா ஒரு சமூகம் வந்து வளர்ச்சி பாதையில் போகும்போது நம்ம வந்து தடுக்கக்கூடாது, ஏதோ பேரை மாற்றிட்டு கூட நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்காம பேரை மாற்றிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க. அதை வேளாளர் சமூகம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, பல விதமான போராட்டங்கள் பண்ணாங்க. எங்கள் சமூகத்தோட வரலாறை திருடிட்டு போகிறாங்க அப்படின்னு பலவிதமான போராட்டம்லாம் நடந்துச்சு. அதையும் தாண்டி இந்த ஓட்டு ரீதியாக இந்த பாரதிய ஜனதாவை கையில் வச்சுக்கிட்டு இந்த பேரை வாங்கினாங்க. அப்போ இருந்த தமிழ்நாடு அரசும் அதுக்கு ஜால்ரா போட்டு கொடுத்துச்சு. அதை விட்டுருங்க. இப்போ அந்த தேவேந்திரரை மையப்படுத்தி தான் அந்த வரலாறு இப்போ போய்கிட்டு இருக்கு. அதான் கொடுமையான விஷயம். அதாவது உன்னோட பேர் என்ன, உன் பேர் எதுலையாவது வருதா? கிடையாது. உன் சமுதாயத்தோட பேர் எதுலையுமே கிடையாது. நீ ஒரு பேரை நீயா மாற்றி வச்சுக்கிட்டு அந்த பேரை வந்து எங்க இருந்து நீ வர்ற நீனு சிவபெருமான் வந்து கொடுத்தாராம், அவரை வந்து வணங்குறாராம். அகத்தியர் வந்து ஒரு செங்கோலை தூக்கி கொடுத்தாராம். எங்கடா வந்துச்சு? ஏன்டா பைத்தியமாடா நீங்களாம்? இதெல்லாம் வந்து கடவுள் இருக்கா இல்லையான்றது அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா சாமி இருக்குன்றத அந்த கமலஹாசன் சொன்ன மாதிரி இருக்குன்னு இருந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். இங்க வந்து சிவபெருமான் வந்து சொன்னாராம், நீயோட மீனாட்சி வந்து உன்னோட உன் மகளுக்கு மகளுக்கு பேத்திக்கு நான் வந்து திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த பேத்தி தான் பிறந்தது மீனாட்சியாம். தேவேந்திரர் தான் பார்த்தாராம். இது என்னங்கடா இது, இது வரலாறாம், ஓலைச்சுவடியில் இருந்துச்சான். எனக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதமே கற்பனை கதாபாத்திரம், கற்பனை கதைன்னு சொல்லிட்டு போறாங்க இந்த காலத்துல. என்ன நாம என்ன பண்றோம், உண்மையான வரலாறு என்ன இருக்கு அதை தான் நம்ம தேடி நம்ம தேடி கையில வச்சுக்கிட்டு உண்மையான வரலாறு படி உண்மையா உலகத்துக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மறவர்னா யாரு, பாண்டியர்னா யாருன்னு நம்ம போய்கிட்டு இருக்கோம். காலம் தொட்டு போய்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில இப்ப என்னடான்னா ஐயோ உண்மையிலேயே லூசு மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதை நம்ம காதுல வாங்க வாங்க இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே, ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னா மறவர் சமுதாயத்தையே வந்து புறந்தள்ளிட்டாங்க. இவங்க தான் வாழ்ந்தாங்களாம், இவங்க தான் வந்தாங்களாம், மருத நிலத்துல இவங்க தான் புலந்தாங்களாம், ஆதி தமிழ் குடியா. டேய் என்னங்கடா இது, அந்த அம்மா பேசுது, அது உண்மையிலேயே அதுக்கு எதுவும் பிரச்சனை என்னன்னு ஒன்றும் புரியல. ஆனா இதையும் கேட்டுக்கிட்டு நம்ம சகிச்சுக்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலையை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து எந்த சூழ்நிலையில இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இப்படி வளர்றாங்க, இதனால என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுது, அதுவும் ஒன்றும் புரியலை. என்ன ஒரு சமூகத்தை உன்னோட வளர்ச்சி, நீ வளர்றியா, உன்னோட சமுதாயத்துல இருக்கிற பிள்ளை குட்டிகளை படிக்க வை, ஆளாக்கு, அரச அதிகாரத்தை கொண்டு போ, ஒரு அரசு ஊழியர்களாவா, இதைத்தான் வந்து ஒரு சமுதாயத்துல உள்ளவன் செய்யணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட வரலாறை திருடிக்கிட்டு சிவபெருமான் வந்தாரு, ராமர் வந்தாரு, தங்கத்துல ஏர் பூட்டி உழுதாரு. என்னங்கடா இது, தங்கத்துல ஏர் எங்கடா பூட்டி உழுதுங்க? உங்களுக்கு முதல்ல வயல் இருந்துச்சாடா ஃபர்ஸ்ட்? என்ன அவங்களுக்கு பண்ணை அடிமைகளா வாழ்ந்துக்கிட்டு மக்களோட மக்களா உங்களை வந்து காப்பாத்தி உங்களை வந்து மனிதர்களா வாழ வச்சதே இந்த மறவர் சமுதாயன்றதை மறந்துட்டு இவங்க வந்து இன்னொரு பிரச்சனையை தொண்டமான், புதுக்கோட்டை தொண்டமானு நாயக்கர் குரூப், நாயுடு குரூப்ல கொண்டு போயிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை! ஐயையோ, இதெல்லாம் வந்து காதுக்கு கேட்டாலே வந்து அவ்வளோ இதாக இருக்கு. அது தொல்பொருள் துறைன்னு பாவம் அந்த அம்மா வேற பேசிக்கிட்டு இருக்கு, அதையும் ஒருத்தன் பேட்டி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கொடுமையான விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் நாம ஒற்றுமையா ஒன்று சேர்ந்து நம்ம வந்து இதை வந்து புறக்கணிச்சு இதை நம்ம பதிவு பண்ணணும். நாம் வந்து இதை காதில் வாங்கிக்கிட்டு ஏதோ லூசு பேசுது, ஏதோ பைத்தியம் பேசுதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஒதுங்கி போயிட்டே இருந்தோம்னா என்ன, சத்தமாக பேசுகிறவன் சொல்கிறதான் உண்மையாக போயிடும். முன்ன மௌனமாக நம்ம யாரும் நமக்கு தெரியும், ஏன் இதுங்கள்ட்டலாம் நம்ம வந்து போராடிக்கிட்டு, ஏன் இதுங்கள்ட்ட நம்ம பதில் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நம்ம நினச்சி ஒதுங்கணும் அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக மாறுது. அதனால எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலையில எதிர்ப்பு தெரிவிச்சே ஆகணும். இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். என்ன, ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய மோதலை உருவாக்குவதற்கான முயற்சி தான் இப்போ நடக்குது. இது ஏன் இவ்வளவு தூரம் போகுது அப்படின்னு ஒன்றும் புரியலை. என்ன, இதற்கான சரியான அறிவியல் ரீதியான சான்று முதல்ல போடணும். என்ன, அதனாலதான் பகுத்தறிவுன்னு ஒன்று சொல்றான். நீ பாட்டுக்கு சிவபெருமான் வந்தாரு, மகளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு, அந்த மகளுக்கு பிறந்தாதான் மீனாட்சி, அந்த கோயில் வந்து எனக்கு சொந்தம். ராமர் வந்தாரு, தங்கத்தேரில் பூட்டினாரு, தேவேந்திரன் வந்தாரு, இந்திரன் வந்தாரு. இதெல்லாம் என்ன இது? கற்பனை கதையா ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு அதை உண்மைன்னு வேற வலியுறுத்திக்கிட்டு தவறான ஒரு தகவல்களை பரப்பிக்கிட்டு இதெல்லாம் வந்து சரியில்லாத ஒரு பேச்சு. தயவு செஞ்சு சொல்கிறேன், இது வந்து நீங்கள் எதை பேசினாலும் சரி, சட்டபூர்வமாக இது என்னோட ஆவணம், அறிவியல் ரீதியாக நான் வந்து தயார் பண்ணியிருக்கேன், இது நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்னு ஒரு சட்டபூர்வமான ஒரு அனுமதியனாவது வாங்கி தொலைஞ்சுனாவது பேசி தொலைங்க. அதை விட்டுவிட்டு ஒரு ஊடகம் கிடைக்கின்றதுக்காக சும்மா போட்டுக்கிட்டு என்னமோ எல்லாத்தையும் சாப்பிட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா அது எவ்வளோ தூரத்துக்கு சரியாக போகும்? அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அதுதான் நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ ஒட்டுமொத்த சமுதாயமும் அதாவது பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். எவனாவது ஒருத்தன் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கானா? உனக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு ஒரு பட்டம், அது அப்படின்னு ஒரு சாதி அமைப்பாக ஒரு 7 பேரை ஒன்றா சேர்த்து எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு அரசாங்கத்திட்ட கேட்டேன். ரைட்டு, அதில் வந்து யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. எது விதமாக எந்த எதிர்ப்பு தெரிவிக்க, நாங்கள் மறவர் சமுதாயம் சரி எந்த சமுதாயம் சரி எதிர்ப்பு தெரிவிக்கல. வேளாளர் சமுதாயம் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. என்ன அது பண்ணதே மிகப்பெரிய தவறு. இருந்தாலும் போய் தொலைதுன்னு போய் விட்டாச்சு. அதோட போகிறத விட்டுவிட்டு மறுபடியும் வரலாற்று திருப்பு வேலைகளை செஞ்சு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா வரலாற்று ஆவணங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, அது எப்படி போடணும் என்ன கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஒருத்தன் பேசுகிறான், மயிரளவு இருந்தால் வரலாறு ஆவணம் கொடுன்றான். உன்கிட்ட முதல்ல வரலாறு ஆவணம் தான், நீ வச்சிருக்க வரலாறு ஆவணம் தான் தெரியுதா? சிவபெருமான்லேருந்து ராமர்லேருந்து வருதே. ஏன்னா அறிவியல் ரீதியாக பேசுங்கடா. இந்த காலத்தில் 2025 வந்து சிவன் வந்தார், அகத்தியர் வந்தார். எங்கே இருந்தார் அகத்தியர் வந்தார்? ஏண்டா லூசு பயலோலா? முதல்ல அறிவியல் ரீதியாக பேசுங்க. அறிவியல் தான் இப்போ எது ஒன்று, அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பகுத்தறிவோடு அதை அணுகி அது உண்மையானதா அப்படின்றத தெரிஞ்சு அது அறிவியல் ரீதியாக ஒரு அரசாணை எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்து நீங்கள் பேசுங்க. ஏதோ ஒரு ஓலைச்சுவடியில் இருந்துச்சு, அங்கே இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு அப்படின்னு பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அறிவியல் ரீதியாக நாங்கள் எடுத்து போடுறோம்டா, ஏன்டா அவசரப்படுறீங்க? அறிவியல் ரீதியாக நாங்கள் எடுத்து போடுறோம். அதை பார்த்துட்டு அமைதியாக பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள். அதை விட்டுட்டு சும்மா ஒரு ஊடகம் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒரு சமூகத்தை மிகப்பெரிய அளவில் நீங்கள் வந்து ஒரு தரங்கட்டத்தனமாக பேசி மிகப்பெரிய தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க. நிறுத்திக்கிங்க. மீண்டும் தொடருவோம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.